Hello guys, welcome to Mystery Info. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைத்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ். இந்த மைத்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் மகாபாரதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் கர்ணன் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். மகாநதி கர்ணன், அந்த ஒரு பெருமைக்கு உரியவர் கர்ணன். இந்த மைத்தாலஜிக்கல் ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறது கர்ணன். கர்ணன் யமன்கிட்ட கேட்ட வரம் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கர்ணன் எதுக்காக வந்து வரம் கேட்டார்? ஏன்னா அவரே ஒரு வள்ளல் தான். அப்படி இருந்து அவர் இறந்து போனதுக்கப்புறமும் அவருக்கு என்ன வரம் தேவைப்படுது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே பாஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் வில்லில் விஜயன் அப்படின்னு இருந்தாலும் அவருக்கு நிகர் கர்ணன் இருந்தார் அப்படிங்கிறது தான் புராண கதைகளின் வரலாறு. அப்படி இருக்கும்போது இந்த கர்ணன் கொல்லப்பட்டார். மகாராஷ்டிர குருட்சேத்திர போரில் வந்து கொல்லப்பட்டார். அப்படி கொல்லப்படும் போது அவர் வந்து யமனிடம் செல்கிறார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கர்ணன் குருட்சேத்திர போரில் இறந்ததுக்கப்புறம் யமன் தர்மன் வந்து அவரை அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அப்போ அங்கே சொல்கிறாரு, அந்த மாளிகையில் சொல்கிறாரு, அவருடைய இடத்துல சொல்கிறாரு, கர்ணா, இப்பூ உலகில் வந்து நீ நிறையா நல்லது உனக்குன்னு எந்த ஒரு பொருளையும் வச்சுக்காம எல்லாருக்கும் தியானம் வழங்கியிருக்கிற, வள்ளலாக வாழ்ந்திருக்கிற, அதனால் உனக்கு சொர்க்கத்தில் போய் நிம்மதியாக வாழு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்புறம் அங்கே அவரும் கர்ணனும் வந்து சொர்க்கத்துக்கு போகிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு கர்ணனுக்கு நான் ரொம்ப பசியாக இருக்குது. அந்த பசினால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கிறவங்க இங்கே ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அங்கே இருக்கிறவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன் அப்படின்னா சொர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து பசிக்காதாமா, அதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே அதிர்ச்சியாக பார்த்துருக்காங்க. அதனால் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் தேவகுரு பிரகஸ்பதியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கர்ணனும் தேவகுரு பிரகஸ்பதியை கேட்குறாரு. அப்போ கர்ணா, உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து சுவைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பிரகஸ்பதி. சரி, கர்ணனும் அதே மாதிரி தன்னுடைய ஆள்காட்டி விரலை தன் நாவில் வச்சு சுவைக்கிறாரு. அப்பொழுது அவன் அவருடைய பசியை போனதை உணர்றாரு. அதுக்கப்புறம் கர்ணன் வந்து பிரகஸ்பதிகிட்ட கேட்குறாரு, எப்படி என்னுடைய ஆள்காட்டு விரல் வச்சு சுவைச்சோன்மே என்னோட பசி அடங்கியது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பிரகஸ்பதி கூறுறாரு, கண்ணா, நீ வள்ளல் தான், ஆனால் நீ பூலோகத்தில் இருக்கும்போது, அதாவது இப்பூலோகத்தில் இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு ஏழை வந்து உன்னோட வந்து உணவு இருக்குது, பசிக்குது, உணவு வேணும்னு சொல்லி கேட்டார். அப்போது நீ அங்கே இருக்குது உன்னுடைய ஆள்களை ஆள் காட்டி வரல அங்கே இருக்குதுன்னு சொல்லி காட்டின. மாறா நீ வந்து அப்போ அந்த ஏழைக்கு அன்னதானம் பண்ணியிருந்தேன்னா உனக்கு இங்கே சொர்க்கத்தில் பசி ஏற்பட்டிருக்காது அப்படின்னு பிரகஸ்பதி சொல்கிறாரு. உடனே அதை கேட்ட கர்ணன் கண்ணீர் மல்க உடனே யமதர்மனை போய் சந்திக்கிறாரு.
நான் பூ உலகம் போகணும், பூ உலகில் வந்து எனக்கு ஒரு 5 நாள் நான் போயிட்டு வரணும், இந்த மனித உலகில் நான் போகணும், எனக்கு சற்று அனுமதி தருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு யமனும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. உடனே வந்து பூ உலகில் வராரு கர்ணன். அந்த 5 நாளும் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு மனித தோற்றத்தில் இருந்து அன்னதானம் பண்ணிட்டு வராரு. வந்ததை பார்த்தா யமதர்மன் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைந்து கேட்குறாரு, நீ இந்த 5 நாளும் உன்னுடைய வாக்கை காப்பாற்றிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அதற்கு வந்து யமதர்மன் மகிழ்ச்சி அடைந்து எனக்கிட்ட ஒரு வரம் கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து உனக்கு என்ன வரம் வேணுமோ அதை கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது கர்ணன் வந்து ஒரு வார்த்தை கேட்குறாரு, நான் பூலோகத்தில் போன இந்த 5 நாளில் அன்னதானம் வழங்கினேன். அது வழங்கினது முறை என்னன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும்ல, இவங்க பண்ணாதவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்க இந்த பூலோகத்தில் அந்த ஒரு 5 நாளும் வந்து அன்னதானம் வழங்குறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும், அவங்களுக்கு அனுமதி தரணும். அதாவது பித்ருலோகத்தில் இருக்கிற அப்படி அன்னதானம் பண்ணும்போது பித்ருலோகத்தில் இருக்கிற பித்ருக்கள் வந்து அவங்க வாரிசுகள் செய்கிற அன்னதானம் வந்து அவங்களுக்கு அவங்க பித்ருக்கள் வந்து இந்த 15 நாளும் ஒரு திதி நாளாக அமைச்சு அந்த திதியில் வந்து அவங்க திதி கொடுக்கும்போது அந்த பித்ருக்கள் அவங்க வாரிசுகளை போய் அந்த 5 நாளில் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு நீங்கள் அனுமதி வழங்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உடனே யமதர்மன், கர்ணா நீ சொன்ன நல்ல விஷயங்கள், அதனால் நான் அனுமதிக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை அவருக்கு கொடுக்குறாரு. அந்த வரத்தை வாங்கிட்டு உடனே வந்து கர்ணன் வந்து மனமகிழ்ச்சி அடைஞ்சு சொர்க்கலோகத்துக்கு மறுபடியும் போயிடுறாரு. அப்போ தான் இந்த காலங்கள், அதாவது இந்த 15 நாள் சொன்ன காலங்கள் வந்து நம்ம பூலோகத்தில் நம்ம இன்றைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதாவது திதி அதாவது பித்ருக்களுக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் நம்ம திதி கொடுக்கணும்னு சொல்லி மகாலய அமாவாசையில் நம்ம கொடுக்குறோம். அது இந்த காலம் இப்போ அந்த 15 நாள் அவர் கேட்ட அந்த வரம் தான் இந்த 15 நாளாக மகாலயம் சேவ நாட்களாக நம்ம இங்கே பூலோகத்தில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். என்ன விவஸ் உங்களுக்கு புரியுதா? அதாவது வந்து நாம் முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு வந்து நம்ம திதி கொடுக்கறது ரொம்ப அவசியம். அது வந்து அவர்களுக்கு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் வாழும் காலத்தில் நாம் கண்டிப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கணும். ஒரு முறையாவது நம்ம மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கணும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். இதுதான் நம்ம வந்து கர்ணன் வந்து யமதர்மன்கிட்ட கேட்ட ஒரு வரம். ஓகே விவாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம Mystery Info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.